மறை கூறும் செய்திகளை பின்பற்ற மனித குலத்தில் முஸ்லிம்கள் ஆனோரே! பிறை கூறும் செய்திகளாய் பாவடிவில் பொழிகின்றேன் ஏற்பீரே தீனோரே! இருளகற்றி ஒளி வீசி வானில் நான் இருந்து கொண்டு பேசுகின்றேன் மானிடரே! அருள் வசந்தம் சுமந்து கொண்டு உங்களிடம் அகத்தினுள்ளே நீக்குகின்றேன் மா இடரே! வரவேற்க காத்திருந்த நீங்களெல்லாம் வாய்மையை மட்டும் உங்கள் வாய்களிலே உரமிட்டு வைத்திருந்து என் வரவை உற்சாகமாய் காண வந்தீர் வாயிலிலே. பிறை கீற்றின் கதிர்வீச்சில் சுமந்து வந்தேன் பிழை பொறுக்க ரமலானின் மாதமாக. இறை கூற்றை நான் சுமந்த ஒரு பிறையில் இறக்கி வைத்தான் மாநபிக்கு வேதமாக. கறைகளையும் தீமைகளையும் அழுகின்ற கண்ணீரால் கழுவத்தான் வந்துள்ளேன். இறையிடமே மன்னிப்பை கேட்க வேண்டி இம்மாதமாய் உங்களிடம் தந்துள்ளேன். பசி துணியால் பாவக்கறை துடைத்திடவே பயிற்சிகளை தருகின்றேன் சத்தியமாக. வசித்திருக்கும் ஷைத்தானை இப்பசியால் வதைத்திடுங்கள் ஒரு மாத பத்தியமாக. ஷைத்தானை விலங்கிட்டு அடக்குமாற்றல் சபுரென்னும் பூட்டுக்குள் பூட்டித்தான் வைத்தேனே பிறையென்னும் ஒளியாக வீசுகின்ற ரமலானை காட்டித்தான். வானோக்கி பார்க்கின்ற கண்களையும் வரிசையான தீமை தரும் காட்சிகளால் வீணாக்கி பறிக்கின்ற ஷைத்தானை விலங்கிடுங்கள் என் பிறையின் சாட்சிகளால். வானோக்கி பார்க்கின்ற கண்களையும் வரிசையான தீமை தரும் காட்சிகளால் வீணாக்கி பழிக்கின்ற சைத்தானை விலக்கிடுங்கள் என் பிறையின் சாட்சிகளால். ஆன்மாவின் உணவாக இம்மாதம் ஆக்கி வைத்து நோன்பென்னும் பசியாக தேன் பாயும் திருமறையை தினமோத தித்திக்க வைத்தேனே ருசியாக. ஆண்டுதோறும் வருகின்றேன் உங்களிடம் ஆவலுடன் காத்திருப்பீர் நம்புகின்றேன். மாண்டு போகும் ஷைத்தானை உங்களிடம் மடிமேலே கண்டு மனம் வெம்புகின்றேன். அழுகையெனும் தண்ணீரால் கழுவிடுங்கள் அழுக்காறு பாவத்தை கவனமாக. தொழுகை என்னும் தவத்தினாலே பெற்றிடுங்கள் தொடர்ந்து வரும் வரம் என்றும் சுவனமாக. இப்படியாக பிறை சொன்ன செய்தி என்ன?